பாடலாசிரியர் Snehan அவங்களுடைய அப்பா என்ன உயில் எழுதி வச்சிருக்காரு இறந்து போனதுக்கு முன்னாடின்றத பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். பிரபல பாடலாசிரியர் Snehan ஐ பத்தி சொல்லணும்னா நிறைய தமிழ் பாடல்கள் கொடுத்திருக்காரு, ஆக்டரா நடிச்சிருக்காரு, வில்லனாவும் இருந்திருக்காரு. அவருடைய திறமை அப்படின்றது பாடல்கள் எழுதுறதுல அளப்பரியது. திறமையை வெளிக்கொண்டு வந்தவர் அமீர். அதே மாதிரி ஜிவி பிரகாஷ்க்கு இவருடைய எழுத்துக்கள் ரொம்ப பிடிக்கும். யுவன் அவர்களுக்கும் இவங்களுக்குமான பாண்டிங் அப்படின்றத நிறைய இன்டர்வியூலயே சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இசையமைப்பாளர்களோட இவருக்கு அந்த பாண்டிங் இருக்கும். பாடல்கள் அவ்வளோ அழகா மெட்டோட கொடுப்பாப்ல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருடைய தந்தை ரீசெண்டாக 102 வயதானதுக்கு அப்புறமா வயது முதிர்வு காரணமா இறந்து போயிருக்காரு. ஆனாலும் Snehan ஐ சும்மாலாம் சொல்லிட முடியாது. அப்பாவுக்கு முடியல, வயசாயிடுச்சுனாலுமே மருத்துவர்கள் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டினதா இருக்கட்டும், 100 வயசு கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா ப்ராப்பரான பெரிய பட்டாபிஷேகம்லாம் வச்சு அவருக்குன்னு ஒரு பெரிய விழாவே வச்சு நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தந்தை மேல ரொம்ப கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நபர். இப்படியெல்லாம் பாசமான மகனுக்கு அவர் ஏதாவது செய்யணும்னு நினைச்சாரோ என்னவோ, முக்கால்வாசி பங்கு தன்னுடைய சொத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே தன்னுடைய மகன், மருமகள், பேரம்பேத்திகளுக்கு கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் மீதி இருக்கக்கூடிய சொத்தை ஏழை எளிய மக்களுக்கு, அவரை மாதிரியே வயது முதிர்வுனால இறந்து போகக்கூடிய நபர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த வயதானவர்களுக்கு பாத்துக்கிறதுக்காக எழுதி கொடுத்துட்டாராம். ரீசன் என்னன்னா, இப்ப நான் நல்லா இருக்கேன், என்னோட பையன் என்ன நல்லா பாத்துக்கிறான், இதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையும் அமையாது. அப்படி இருக்க பட்சத்துல நான் ஒருத்தருக்கு உதவியா இருக்கணும், எனக்கு நிறைய பேர் உதவியா இருந்தாங்கன்றதுக்காக தான் அவர் இதெல்லாமே பண்ணியிருக்காரு போல. ஸோ Snehan அவர்களுக்கு இவருடைய இழப்பை தாங்கிக்கவே முடியல. தந்தை பாசக்காரர், அவர் இவ்வளோ வருஷம் கூட இருந்திருக்காரு, இனிமே நம்ம கூட இல்லை அப்படின்றத நினைச்சு அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காராம். அதையும் தாண்டி அவருடைய வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு உயிரை கொடுத்த நபர், இவ்வளோ வருஷம் நம்மளை பார்த்துக்கிட்ட நபர் இல்லையேன்னு நினைக்கும் போது அவருக்கு அது பேரிடியா இருந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து இது என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.